வாங்க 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 கண்ணா. நேத்து வந்த கண்ணா தானே நீங்க?
ஆமாக்கா, இக்கா நீங்க நேற்று ஒரு ஊறுகாய் கொடுத்தீல்ல, இந்த இருக்கு இந்த ஊறுகாய் தான்.
ஐயோ என்னாச்சுன்னு தலையை வைத்த கலக்கிட்டா. ஆமா கண்ணா, என்னாச்சு அந்த ஊறுகாக்கு?
நேற்று எங்க வீட்டுக்கு நிறைய சொந்தக்காரிவையெல்லாம் வந்திருந்தாவோ. இந்த ஊறுகாவை சாப்பிட்டுட்டு எம்மா என்ன ருசி என்ன ருசிங்காவோ. எனக்கு ஒரு 10 பாட்டில் கிடைக்குமா?
நிஜமாவே டேஸ்டா இருந்ததா கண்ணா?
ஏக்கா நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு நீங்க சொன்னீங்க, இப்ப இப்படி கேட்கீங்க. ஏக்கா ரொம்ப சூப்பரா இருந்ததுக்கா. ஏக்கா டெய்லி கிடைக்குமாக்கா?
எம்மா டெய்லி ஒரு ஒரு பாட்டிலும் ஊறுகாயை தின்னா வயிறு என்னத்துக்கு ஆகும்? இந்த ஆளை பார்த்தாலே இருக்கேன் போல இருக்கு.
ஏக்கா உங்க சூப்பர் மார்க்கெட்ல எப்பவுமே அந்த ஊறுகாய் வாங்கி வைங்க. எனக்கா நான் காலியாவ காலியாவ வாங்குறேன். அப்படி இல்லாம போயிட்டா முதல்ல சொல்லுங்கக்கா, நான் ஒரு இந்த கூட பூரா வாங்கிக்கிறேன்.
கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு கண்ணா. அப்ப எக்ஸ்ட்ரா ஸ்டாக் வாங்கி அடிக்கிறலாமா?
ஆமாக்கா, இதுல என்ன சந்தேகம்? பாவைக்கா ஊறுகாய் நான் கேள்விப்பட்டதும் இல்ல, இப்பதான் முதல் தடவையே சாப்பிட்றேன். சரி, எனக்கு ஒரு 10 பாட்டில் தாங்க.
ஆ தாரேன் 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 கண்ணா. கண்ணா இதுல 10 பாட்டில் இருக்கு, கூட ஒன்று 11 ஃப்ரீயா வச்சுக்கிடுங்க.
ஏ ஜாலி ஜாலி ஜாலி.
அழகா ஆடுறீங்களே கண்ணா, இந்தாங்க எடுத்துக்கோங்க. இப்படி ஆடுனீங்கன்னா பாட்டில் ஃபுல்லா நொறுங்கிரும். இவன் சரியான மெண்டலன்.
சுவையான ஊறுகாய் சுவையான ஊறுகாய். போயிட்டு வரேன் மேடம்.
கண்ணா பாத்து, ஊறுகாய் பாட்டில் பத்திரம். கண்ணம்மா இந்த கொடுமைய பாத்தியா? இதுல கொடுமை என்ன இருக்கு அத்தை? அவன் சந்தோஷமா வாங்கிட்டு போறாரு. நெட்டக்கண்ணா இதை கேட்டா ரொம்ப சந்தோஷப்படும்.
தூங்கு குட்டி தூங்கு, தூங்கு குட்டி தூங்கு, தூங்கம்மா தூங்கு, தங்க குட்டி தூங்கு, அழகு குட்டி தூங்கு. இன்னைக்கு தலையில நின்று தண்ணி குடிச்சாலும் இது தூங்காது போல தெரியுது. ஏன் அம்மா என்னைய போட்டு என்ன பாடுபடுத்தி எடுக்கு கடவுளே. சின்ன குழந்தைங்க வச்சிருக்கிறவங்களாம் பாவம் தானே, எப்படி தான் வச்சு மேய்க்கிறதுனே தெரில. ஆறாரோ ஆறாரோ எனக்கு தூக்கம் வருது, ஆறாரோ ஆறாரோ. எம்மா அழலாம் செய்து அழக்கூடாது அழக்கூடாது அழக்கூடாது, அம்மா இருக்கேன், அம்மா அம்மா இருக்கேன்.
என்னட்டி வெளியே உட்காந்து பிள்ளைய அழ வச்சுட்டு இருக்க?
எப்பா இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு சந்தோஷம். ஜாலி ஜாலி பிள்ளைய பார்க்க வந்துட்டாரு, jolly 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 jolly.
Mental ஆயிட்டாளா? நெட்டம்மா என்ன பண்ணிட்டு இருக்க?
இந்தாங்க உங்க மவளை பிடிங்க. எம்மா என்னால் மேய்க்க முடியல.
சித்தி இருக்காவளா? அப்புறம் நீயே கவனிக்கிற மாதிரி நடிக்க.
சித்தியெல்லாம் கொரட்டை விட்டு தூங்கியாச்சு. ஆரியாவும் மதுவும் எனக்கு இங்கே தங்குதாவோ, அதனால உங்க சித்தியும் சித்தப்பாவும் உங்க நம்ம ரூம்ல தான் வந்து படுத்திருக்காவோ. இவ தூங்கவே மாட்டேக்கா, ஒரே அழுகுனி. நான் தான் வெளியே வந்து உட்காந்துருக்கேன்.
போச்சு, அங்கேயே வந்து படுத்திருக்காவோ. ஒரே பாட்டு படிக்கவும் ஆடவுமால கூத்தா இருக்கும் சை.
ஆமாம், மாசத்துல ஒரு நாளாவது இந்த ரூமுக்கு படுக்க வந்துருதாவோ. ஏசிக்கா வண்டி இங்கே வந்து ஒரே பாடாக படுத்தும். உங்கள் சித்தப்பா என்னடானா கடந்து ஆடுவார், உங்கள் சித்தி தூக்கத்தில் ஏதாவது உளறிட்டு கிடக்கும்.
சரி வயசானவங்க தானே, போ நீ போ.
அவ வீட்டால் விட்டே கொடுக்க மாட்டார்.
Good night Panimalar. Panimalar voice message போடு.
நான் இன்னைக்கு தூங்க நேரம் ஆகும்.
ஏன் என்னாச்சு?
இன்னைக்கு நேரத்தோடய பால் கறக்கணும். நான் விடிய காலை 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவேன்.
அப்படியா? நல்லா தூங்கு. வயசான காலத்துல ரெஸ்ட் எடு. அதான் உன் மவன் இருக்காம்ல, நீ ஏன் இப்ப கிடந்து வேலை பார்த்துட்டு கிடக்க?
சாவர வரைக்கும் நான் சம்பாதிக்கணும். யாருக்கிட்டையும் 5 பைசாக்கு கை நீட்டி நிற்கக்கூடாது.
சூப்பர் பனிமலர், வயசான காலத்துலயும் இப்படி இருக்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
ஐஸ் கட்டியை கொண்டு மண்டையில ராவணா முடி வளரும்னு யாரு சொன்னா? இந்த லட்சுமி சொன்னா. அந்த வடக்கடை வச்சிருக்கால லட்சுமி. நானும் ஐஸ் கட்டிய ராவணா மண்டெல்லாம் குளிந்து சளி பிடிக்க தண்ணி தான் வடியுது, முடி வளரலையே.
இந்த அலப்பறைய ஆரம்பிச்சாச்சுல, ஒன்று ஃபோனில் சேட் பண்ணிட்டு கிடக்கு, இது ஐஸ் கட்டியே மண்டையில் ராவரன்னு பெட்டு பூரா தண்ணியாக்கிட்டு இருக்கு.
அதெல்லாம் ஓகே தான், தூங்குனா சரிதான், சத்தம் காட்டாமல் இருக்கணும்.
ஏ அத்தை பாட்டி, யாராவது மண்டையில் ஐஸ் கட்டியே ராவாவளா? ஒரு இடம் பூரா தண்ணி, பிள்ளைங்க விளாடுமா என்னத்துக்கு ஆகும், சளி பிடிச்சிரும்.
பிள்ளைய பெட்டில தூக்கி போடு, தரையில கொண்டு போடுவியோ? போய் படுத்து தூங்கு போ. பாபு வா வா வா, சாப்பிட்டியா?
ஆமா சித்தி, இன்னைக்கு அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டேன்.
தப்பிச்சுட்டு போல வீட்டு சாப்பாட்டுல இருந்து. இன்னைக்கு புளி குழம்பும் தோசையும் தான். எனக்கே சாப்பிட முடியல.
என்னைக்கு தான் நீங்கள் வைக்கிற குழம்பு சாப்பிடுற மாதிரி இருக்கு.
ஆமா, நான் வைக்கிற குழம்பு சாப்பிடுற மாதிரி இல்லாம தான் நல்லா தின்னு தின்னு கூட ஒரு தோசை போடுங்க அத்தை பாட்டி, நல்லா வாங்கி தின்னுட்டு வாய பாரு.
மதுவும் மாப்பிள்ளையும் வந்திருக்காவளா? என்ன விஷயம்? இதுவும் விசேஷமா?
விசேஷம் எல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. நம்ம மது எம்சிஏல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆயிட்டா, இல்லாம எல்லாத்துலயும் நல்ல மார்க் எடுத்திருக்காளாம். அதை சொல்லிட்டு போயிட்டு அப்படி இன்னைக்கு ஒரு நாள் உங்க கூட தூங்கிறதுக்கு இருக்கேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கா. பிள்ளை 4 தெருவு தள்ளி இருந்தாலும் நம்ம தாயிட்ட இருந்த மாதிரி இருக்குமா? தேட தானே செய்யும் பிள்ளைக்கு. தெரியாத இடம் தெரியாத ஆளு ஒண்ணு ஒரு மாதிரி இருக்கும். அவளுக்கு தான் கல்யாணம் ஆகி 4-5 மாசம் ஆக போதே.
அவன் ஆரியா நல்லா பாத்துக்கிறானா? எதுவும் கோட்டிக்காரத்தானே எதுவும் பண்ணிட்டு இருக்கானா?
சீ, வாயில அடிச்சுக்கோ வாயில அடிச்சுக்கோ. மாப்பிள்ளை தங்க தட்டு, தங்க தட்டு எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு தங்கமான மனுஷன். நீ வேற, அவளை தாங்க தாங்க தான் தாங்க தாங்க. அந்த கிழவிதான் கொஞ்சம் அப்படி இப்படின்னு பரட்டா இருக்காளா கருங்கிழவி, ஒரு மாதிரி திரியிறா. மற்றபடி மருமனை பத்தி பிரச்சனை இல்லை. அப்புறம் ஒரு வயசுல தாத்தா கிடக்காரல, அவரை பத்தி பிரச்சனை இல்லை.
சரி, காலையில நான் பார்க்க. சரி சித்தி, நான் தூங்க போறேன்.
தூங்குப்பா தூங்குப்பா, நீ தூங்குப்பா. ஆபீஸுக்கு போகணும் பத்தியா?
நல்லா நீட்டி நிமிந்து தான் படுங்களேன். எதுக்கு கோணையாக வளர்ந்த புடலங்க மாதிரி நெளிஞ்சிட்டு கிடக்கீரு?
இல்லட்டி, கால் மாட்டில் சித்தப்பா படுத்திருக்காருல, மூஞ்சிக்கு நேராக நீட்டாக ஒரு மாதிரி இருக்கு, அதான் காலை வளைச்சி வச்சிருக்கேன்.
அப்போ அவர் அந்த பக்கம் அத்தை பாட்டி கூட போய் படுக்க சொல்லுங்க. அதுக்கு இப்படியே காலை வளைச்சிட்டு படுப்பீரு.
எம்மா இங்க நான் தனியா ஒரு பாய் போட்டேன், இங்கெல்லாம் வரக்கூடாது. ஆமா, போனை வச்சு லைட்டை மூஞ்சுக்கு நேரம் அடிச்சுட்டு கிடப்பாரு. எனக்கு அப்படி கோவமா வந்து பிடிங்கி வீசி விடுவேன்.
அவர் யார்கிட்ட பேசுறாரு என்ன பேசுறாரு ஏதாவது பார்த்துருக்கீங்களா? நீங்கள் பாட்டுக்கு மண்டையில் உட்காந்துக்கிட்டு ஐஸ் கட்டியே ராவிட்டு இருக்கியோ?
ஆமா, வயசான காலத்துல அவர் இதை யார்கிட்ட பேசுனா என்ன பேசலாம் என்ன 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 பண்ணிட்டு போறாருப்பா.
எல்லாரும் படுத்தாச்சு. இந்த பிள்ளை மட்டும் கண்ணை உருட்டிக்கிட்டு வெட்ட வெட்ட முழிச்சிட்டு இருக்கு. சரி, இன்னைக்கு நமக்கு தூங்குன மாதிரி தான். பாப்பா கிட்ட வந்து படுமா, அங்கங்க இறங்கி ஓடிடாதம்மா, தாத்தா மூஞ்சில கஞ்சில மிதிச்சு விட்றாத. நல்ல பாப்பா அழகா வந்து படுத்துட்டு.
சரி, எல்லாரும் படுத்துட்டாவோ, நம்மளும் தூங்கிடுவோம். Good night Panimalar.
Good night கிடையாது எனக்கு, குட் மார்னிங்.
சரி, நான் தூங்க போறேன்.
சரியான தூங்கு முஞ்சி கிழவனாரு.
இல்ல, ரொம்ப நேரம் முழிச்சிருந்தா போன்ல லைட்டை பார்த்துட்டு எல்லாரும் சத்தம் போடுவாவோ. சரி, பாய்.
நல்ல கனவா வருது. எட்டு பேருக்கும் ஐஸ் கட்டி பனிமலை ஐஸ் உருகுது. எப்பா என்ன ஐஸ் இடம் பார்த்தீங்களா, என்ன அழகா இருக்கு. இங்க ஆடுவோமா?
ஐஸ் மலை பொழிகிற பாட்டா பாடுவோம்.
புது வெள்ளை மலை இங்கு பொழிகின்றது.
இந்த வெள்ளை நிலா உடல் நனைகின்றது.
மன்னம் சொல்லாமல் கொள்ளாமல் துடிக்கின்றது. நதியே நீ வாராய், சிறு பறவை நீயானால் நான் வாழ்க்கையில் ஓடுவேன்.
பெண் இல்லாத ஊரிலே ஆண் பூ கேட்பதில்லை.
பெண் இல்லாத ஊரிலே அட பூ பூப்பதில்லை.
என்னாச்சு இவளுக்கு?
எங்க ஐஸ் கட்டி பொழியுது, ஐஸ் கட்டி பொழியுது. எம்மாடி சூப்பரா இருக்கு.
ஐஸ் கட்டி பொழியல, ஏசி காத்து வருது.
எதுக்கு படுத்துட்டீங்க? நல்லா தானே ஆடிட்டு இருந்தீங்க. வாங்க ஆடுவோம்.
நான் எங்க ஆடுனேன்? நான் தூங்கிட்டுலாம் இருந்தேன்.
எந்திரிங்க, முதல்ல மாதிரி நல்லா ஆடுவோம். வாங்க வாங்க நல்லா ஆடுவோம். ஆடுவோம் ஆடுவோம்.
நான் எங்க ஆடுனேன்? நான் தூங்கிட்டுலாம் இருந்தேன்.
கொஞ்சம் லொகேஷன் மாத்தி ஆடுவோமா?
ஆ சரி.
எம்மா என்ன சூப்பரா இருக்கு. ஆப்பிள் பெண்ணே நீ யாரோ படிங்க, நான் ஆடுவேன்.
ஆப்பிள் பெண்ணே நீ யாரோ, ஐஸ்கிரீம் சிலையே நீ யாரோ, கண்ணில் தோன்றி மறையும் காணல் நீரோ.
ஏ அப்பா மூஞ்சில யாரும் இப்படி மிதிக்காவோ?
பூவின் மகளே நீ யாரோ, புன்னகை நிலவே நீ யாரோ.
எம்மாடி அத்தை பாட்டி மூஞ்சிலெல்லாம் ஏறி ஏறி மிதிக்கி. இதுக்கு எவ்வளோ என்ன கடுப்புன்னு தெரியல. யோ அத்தை பாட்டி, ஏ இறங்கு, வலிக்கு வலிக்கு.
பாதி கனவில் மறையும் காணல் நீரோ.
நல்லா பாடுங்க நல்லா பாடுங்க.
அத்தை பாட்டி வலிக்கி.
சரி இப்ப வேற இடத்துல போய் ஆடுவோம் வாங்க. எங்க அந்த பனியில இருந்து நான் உருண்டு உருண்டு வாரேன். சரியா நீங்க பாத்துட்டே இருங்க.
ஆ சரி.
ரெடி, 1 2 3.
யாத்தே என்னைய கொல்ல போது கொல்ல போது. என் பிள்ளை வேற கிடக்கு. என் பிள்ளைய கீழே உருட்டி விட்டுருவோம். பாப்பா கீழே போமா.
மீனம்மா பாட்டு படிங்க, அதுல தானே நடிகை ஹீரோயின் இப்படி உருண்டு வருவா ஐஸ் கட்டில.
டுட்டு டுடு டுடு.
டுட்டு டுடுவா. யோ தாத்தா மாமா என்னைய பண்ணுதீரு?
மீனம்மா அதிகாலையிலும் அதிமாலையிலும் உந்தன் ஞாபகமே.
யாத்தே நாங்க செத்தோம்.
அம்மம்மா உன்னை நினைத்தால் குளிர் காய்ச்சல் வரும்,
உந்தன் ஞாபகமே.
எம்மா சித்தி என்னாச்சு?
குளிர் காய்ச்சல் வரும்.
காய்ச்சல் வந்தா எதுக்கு இப்படி உருளுதீங்க? ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியதானே?
எங்க இப்ப நல்ல வெறித்தனமா குத்தாட்டம் ஆடணும்.
ஆ சரி.
அண்டார்டிகா வெண்பனியிலே ஏன் உருகுது நெஞ்சம்? ஐஸ் கட்டி ஐஸ் கட்டி உள்ளுக்குள் உருகுது, நீ வந்து கண்ணடிச்சா. மீன் குத்தி மீன் குத்தி மீன் குத்தி மீன் குத்தி நெஞ்சுக்குள் உருகுது, மீன் குத்தி மீன் குத்தி.
யாத்தாடி இதுக்கு பைத்தியம் முடிச்சுட்டு இதுக்கு மேலே படத்தோன்னா செத்தோம்.
ஐஸ் கட்டி ஐஸ் கட்டி.
யோ பாபு மனசா எந்திரிங்க, இன்னும் கிடைக்கிறு மலர்ந்து.
ஐஸ் கட்டி ஐஸ் கட்டி.
என்னாச்சு சித்திக்கு?
அதுக்கு பைத்தியம் முடிச்சுட்டு வாங்க ஓடிடுவோம். ஏம்மா என் பிள்ளை உயிர் வேணும்னா தப்பிச்சு வாங்க பாபு மனசா.
புது வெள்ளை மழை இங்கு புளிகின்றது.
சித்தப்பா என்னாச்சு?
எனக்கு தெரியலப்பா.
தாத்தா மாமா உயிர் வேணும்னா எங்க கூட ஓடி வந்துடும். அது உள்ளே கிடந்து ஆடட்டும், இல்லைன்னா செத்தீரு.
நானும் வந்துடுறேன் மருமோளே.
நதியே நீதானே, சிறு பறவை நான் தானே,
உள்ள வச்சு பூட்டிடணும்ப்பா.
வானம் தானே. பாட்டு படிச்சவர் அதுக்குள்ள காணுமே. சரி நம்ம மாடிட்டு போய் படுத்து தூங்குவோம். nettavalli என்னடி கண்ணெல்லாம் செவந்து போய் கிடக்கு?
ஆமாக்கண்ணா, அது நைட்டு பூரா தூங்கவே இல்லைக்கா.
ஏன் விடிய விடிய நாட்டியம் ஆடனையா?
நான் நாட்டி ஆடலை, எங்கள் அத்தை பாட்டி ஆடிச்சு.
என்னடி கதை விடுத? உங்க அத்தை பாட்டி ஏட்டி நாட்டியம் ஆட போகுது?
ஏக்கா ராத்திரி மண்டையில் ஐஸ் கட்டியை வச்சு தேய்ச்சிட்டு இருந்ததுக்கா. யாரோ ஐஸ் கட்டி தேய்ச்சா முடி வளரும்னு சொன்னாவலாம். அதை தேய்ச்ச ஞாபகத்தில் என்ன நினச்சிது, அப்படியே தூங்கிட்டு கனவுல ஐஸ் கட்டியாக வந்திருக்கும் போல். ஐஸ் மலை அது இதுன்னு சொல்லி என்னெல்லாமோ கடந்து பாடி ஆடி என் மூஞ்சிலையும் பாபு மூஞ்சிலையும் மிதிச்சு நாங்கெல்லாம் ஓடி பெரிய கலவரம்.
இது என்னடி புதுக்கூத்து?
இது 2 மாதத்துக்கு ஒருக்க நடக்கிற கூத்து தான். போங்கக்கா.
ஜாக்லின் அக்கா போன் அடிச்சிருக்காவோ. ஹலோ ஜாக்லின் அக்கா சொல்லுங்க. பங்கஜங்கண்ணா எப்படி இருக்க? ஏக்க நேத்து தானே பார்த்தோம். நல்லா இருக்கேன்க்கா நல்லா இருக்கேன்க்கா. பங்கஜங்கண்ணா உங்க ஊருகா சக்க போட்டு போட ஆரம்பிச்சிட்டு எனக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா தேவைப்படுது, கொண்டு வந்துருங்க சரியா? இன்னும் 2 டேஸ்ல வேணும். ஏக்க நெசமாவே சொல்லுதியோ? எம்மா எனக்கு நம்பவே முடியல. சரி சரிக்கா நாங்க ரெடி பண்ணிருந்தோம்.
மாடு மாடு மடியிலலாம் உட்காந்துருக்க, இறங்கட்டி.
சாரி பாட்டி, தூக்க கலக்கத்தில் என்ன செய்தனே தெரில.
என்ன சொன்னாவோ என்ன சொன்னாவோ? ஏட்டி நமக்குள்ள விடிவு காலம் பிறந்துச்சுட்டி. ஊருகா நல்ல சக்க போட்டு போடுதான், அடுத்து எங்களுக்கு நிறைய தேவைப்படுது, 2 நாளையில போட்டு தாங்கன்னு சொல்லியிருக்காவோ. போடவுமா?
ஏ நாம ஜெயிச்சிட்டோம், நம்ம ஜெயிச்சிட்டோம்.
அது கூட எல்லாம் ஜெயிச்சிட்டோம்னு சொல்ல முடியாது. அங்க யாரும் 2-3 பேர் கேட்டிருப்போம் போல. சரி சுந்தரி அதே பக்குவத்துல கிண்டி இருந்தம்மா. பக்குவம் மாறவே மாறாதுக்கா, நீங்க கவலையே படாதுங்க.
அவ எங்க? அவ எங்க?
யார கேட்கறன்னு தெரியலையே. யாரு?
ராசாத்தி.
உங்க தங்கச்சி தான் கேட்காரு. ராசத்தி வீட்டுல கிடப்பா.
இன்னைக்கு குளிச்சாலான்னு தெரில. குளிக்காதவங்கள பார்த்தாலே எனக்கு கோபம் வருது. நான் போய் இன்னைக்கு என்னன்னு பார்க்க.
ஏ ஆத்தே, அன்னைக்கு முக்கன முக்கிலே காய்ச்சல் வந்து கிடந்தாலே மறுபடியும் போறானே, ஏன் பேதி எடுப்பான்? ஏன் அவ குளிச்சுட்டா குளிச்சுட்டா.
நான் போய் இப்போ செக் பண்ணிடுவேன்.
செக் பண்ணுங்க. குளிக்கலனா குளிக்க வச்சு கொண்டு வாங்கண்ணே.
அதுக்கு தான் நான் போறேன்.
இந்த பரதநாட்டியம் மெண்டலே அவளை போட்டு பாடா படுத்துதே.
ரொம்ப துடிக்காதீங்க என்ன.
ஏடி ஒயாம தண்ணியில தண்ணியில போட்டு முக்கி முக்கி எடுக்காமலாட்டி பாவம் இல்லாட்டி காய்ச்சல் சலதோசம் அது இதுன்னு வந்துட்டுனா என்ன செய்ய முடியும்? எந்த நேரமும் தண்ணியில போட்டு முக்கி எடுப்பான் ஒரு மனுஷன்.
ஆமாம், உங்கள் தங்கச்சிக்கு ஏற்ற சோடி இவர் தான், நல்லா போட்டு முக்கி எடுக்கட்டும். சரி வாங்க, நம்ம போய் ஊறுகாய் போடுவோம்.
போவோம் போவோம்.